இன்றைக்கி நாம் RavaLaddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் சர்க்கரை, கால் டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி நல்லா பொடி பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் பாதாமியும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உலர்ந்த திராட்சை சேர்த்துக்குங்க. உலர்ந்த திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கப் ரவை சேர்த்துக்குங்க. ரவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ரவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரவையோட கலர் மாறக்கூடாது, பச்சை ஸ்மெல் மட்டும் போகணும். அதில் ஒரு அரை கப் துருவின தேங்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுடணும். தேங்காவுடைய பச்சை ஸ்மெல்லும் போய் நல்லா வறுபட்டுடணும். அதில் ஒரு அரை கப் பால் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க, ஒரே மூட்டை சேர்க்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அந்த பாலோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்து வச்சு நல்லா உதிரி உதிரியாக வறுத்துருக்கும். நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. அதோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சுகர் அதில் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்சுருக்கிற சுகரு இதில் நல்லா சேர்த்துட்டு அதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா அதில் நெய்யாவது பாலாவது இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
Mummy, super.
Mummy, Super.